வணக்கம் மந்திர நமஸ்கார். வாங்க கடவுளே, இது உங்கள் Kandhan Kathir Kavadi Nilayam. எப்படி இருக்கீங்க ஆன்மீக மக்களே? இந்த எண்ணூறு காவடி குழு குழுவில் சேர்ந்துள்ளனர். பெரும் மகிழ்ச்சியாகவே உள்ளது. அதே போன்று ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று யூடியூப் நிறுவனத்துக்கும் யூடியூப் பார்ப்பவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பன்மடமாக உயர்த்த வேண்டும் என்றும், அதே போன்று எங்கள் நோக்கம் பணம் சம்பாதிக்கவோ பொருள் சேர்க்கவோ எண்ணமில்லை. ஏனென்றால் போகும்போது மனிதன் எதையுமே கொண்டு போவதில்லை. ஆகவே நம் கலையின் மூலமாகவே இந்த காவடி கலை, Kandhan Kathir காவடி கலைகள் மூலமாகவே நாம் ஒவ்வொரு தலைமுறைக்கும் எடுத்து செல்ல வேண்டும்.
நம்ம தேர் திருவிழா ஏ தனியாகி ஓட பக்கம் தூங்கி வழிஞ்ச மரம் கிளையோரம் சந்தஞ்சேர பூக்குதே. ஏ மாட்டுக்கும் சீருண்டு பூனைக்கும் மீன் துண்டு.
அழியாதது உன் பாதம் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம் ஒன்பது குடில்களும் ஆறடி உடம்பும் தவறாத என் பற்றறுத்து ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம். நமச்சிவாயம்.
ஐயா சிலுக்க சாமி சிலுக்க.
சித்திரையா மாசத்தில மாமதுரை ஆத்துக்குள்ள சித்திரையா மாசத்தில மாமதுரை ஆத்துக்குள்ள கள்ளழகர் தான் இறங்க கோடிசன கையெடுக்க கொய்ந்த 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 என்று கோடிசன சரண சொல்ல சிலுக்க ஐயா சிலுக்க சாமி சிலுக்க சிலுக்க வராரு.